ஏய் போமாண்டா, காசு இல்லடா.
வர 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 மாதிரி சினிமா தேட்டர்லேருந்து வரும்.
ஆ
சினிமா தேட்டர்லேருந்து வர வரேன்னு வரும்.
ஏய் பேசுறேன்.
எந்த கோயிலில் மாலை போட்டுருக்காரு அவரு?
ஆனா எங்க கோயிலில் மாலை போடுறா?
ஆ
அட
அடையாருக்கா?
அதே இருக்க மாலை போட்டு.
ஐயப்பா அட அட நமக்கு ஆமாடா.
அடையாரில் எதுங்க ஐயப்பன் கோயில் இருக்குதா?
பட்டினி.
பட்டினப்பாக்கமா?
இப்போ போதுமா? ஐயப்பா பார்த்துமா வந்தேன் பொங்கல் ஐயப்பா பார்க்குறோம்.
இந்த மலை ஏறுறதெல்லாம் கிடையாது.
ஆஹா ஆமாம், இங்கே ஐயப்பா
ஏன் அந்த மாதிரி?
காசு இல்லை, இங்கே காசு இல்லை, இங்கே ஐயப்பா இல்லைம்மா.
இந்த ஐயப்பன் அந்த ஐயப்பன் ஏற்றுக்குவாரா?
ஆ ஐயப்பா ஏற்றுவார், இந்த ஐயப்பா அம்மா ஏற்றுவார்.
இவர் போய் அந்த ஐயப்பன்கிட்ட சொல்லுவாரா, சரவணன் வந்தார்?
ஆ தருவார். வந்தாயா வந்தா வந்தா இது
ஆமாம். ஆ என்ன படிச்சிருக்க தலைவா நீ?
நானா நானா படித்தேன்.
எந்த ஊர் சொந்த ஊர் நீங்கள்?
நானா சின்ன நானா அடு
அடையாறில் பிறந்து அடையார் கோயிலுக்கு மாலை போடுற நீ பெரிய ஆள் தான் நீ. ஆ ஆ
திருவண்ணாமலை தான்டா நீ டேய்.
அடே அடே இது இது இதாங்க எனக்கு இது இது கொடுத்தாங்க.
அடையாறில் தான் பேர் வச்சாங்களா? நீ என்ன தலைவா, ஏதோ ஏதோ எங்களை குழப்பிறியா இல்லை நீ குழம்பிறியா? என்ன வேப்பிலை வேப்பிலை அடிக்கணுமா உனக்கு?
ஹலோ,
ஐயப்பா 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 பீச்சுக்கு வராதா?
என்னடா?
எந்த ஊர்னா அடையாறு கோயிலுக்கு போனன்ற, அடையாறில் தான் பிறந்தன்ற.
இரா, அதை வரேன்டா, இரா, இங்கே கல்யாணம் தான்டா, அதை ரெண்டு இரா வரேன்.
ஆ சின்ன வந்து நமக்கு
என்ன வயசாகுது உனக்கு?
டேய் நைட் ஆகிடும்டா, வர முடியாதுடா. பஸ்ஸு எங்கடா நைட்டில் உனக்கு பஸ்ஸுக்குது?
என்ன படிச்சிருக்க தலைவா நீ?
பைத்தியக்காரா, போலீஸ்காரன் நிற்பானுங்க நடுவில், எங்கே போயிட்டு வரேன்னு
பேச்சு கொடுங்க.
அவனுக்கு ஒன்றும் மாட்டானுங்க.
ஐயப்பன் கோயிலில் அந்த சாமிலாம் வேண்டுவியா?
நீ என்ன கதை?
ஓம் சாமி ஐயப்பா ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
பத்தரை மணி ஷோ தானே? பத்தரை மணி தானே, போகலாம். அப்போ இரு
அவன் ஃபஸ்ட்டு பூஜையே கலந்துக்க மாட்டான், போடுற பூஜையே போக மாட்டான்.
வரேன் இருங்க.
விரதம்லாம் இருக்கிறியா? ரெண்டு வேளை குளிக்கணும், விரதம் இருக்கணும். அடையாறு தானே, பிரச்சனை கிடையாது, எப்படி வேணாலும் போகலாம். பஸ்ஸில் போவியா நடந்து போவியா?
இங்கே ஐயப்பா
எடுத்து இப்படியே குடிக்கலாமா? வேறு யாரும் குடிக்கலாம் ஐடியாலாம் கிடையாதா? அம்பா ஐயப்பன் சாமி மாலை போட்டுற, இப்படியே குடத்தை எடுத்து நாட்டுற, இப்படி ஒருத்தன் குடிக்கிறது கிடையாதா?
தனியாச்சு.
அதுக்கும் உனக்கும் கனெக்ஷன் ஆயிடுச்சா?
ஐயப்பாக்கு தனியாக வச்சு தனியாக, ஐயப்பா தனியாக வச்சு தனியாக வச்சு.
அப்படியா? இப்போ வரட்டும், அவங்க ஒத்தக்கிட்ட சொல்கிறேன். என்னக்கா குடத்தை எடுத்து வாயில் வச்சு அப்படியே உரிகிறாரு, கேட்டால் ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிறேன்றார். ஒன்றும் புரியலையாக்கா இருக்காது. ஐயோ
அப்படி போய் நோண்டானே அடிப்பேன்.
தலைவா, நீ எந்த ஊர் தான் சொல்ல மாட்டேறியா?
என்ன
ஆ அடையார் தான் சொல்லிட்டான்.
எந்த ஊர் நீ?
அப்புறம் நான் அடையார் தான் ஊர்.
ஏய் திருவண்ணாமலை ஒழுங்கா சொல்லு, அவங்க கேட்குறாங்கன்னா ஒழுங்கா சொல்லு.
அது சின்ன
திருநெல்வேலியா?
சின்ன
திருவண்ணாமலை
ஏய் இப்போ கம்முடா.
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை என்ன ஊர்?
ना ना ट्वेंटी रुपीस है ना कैश है।
போயிட்டு காசு காசு இல்லை போய் அப்படியே
காசே இல்லைடா.
सिक्का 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 ना गोल्ड।
தெரியாவா?
Ten ten rupees हाँ। और पापा ना पापा से।
இரு, மம்மி வருவாங்க, மம்மிக்கு ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கோ.
மாமி மாமி மாமி.
அதான் மம்மி வருவாங்க, என் மம்மி வந்தோடனே ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கோ, ஓகேவா?
इसके
எனக்கு போன ஒரு
ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, மம்மி வந்துருவாங்க.
மாமா வேண்டாம்.
இது வந்துட்டாங்க பே.
வேண்டாமே.
हाँ, ट्वेंटी रुपीज़ है कैश।
அங்கே இல்லவே இல்லை டுவெண்ட்டி ருபீஸ்.
அது ना।
டேய், கீழே காசு கிடக்குது, அது எடுத்து ஜன்னலில் போடு.